கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தவர்கள்தான் கடவுளின் பெயரால் நற்பணியும் புரிகிறார். கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தவர்கள்தான் கடவுளின் பெயரால் நற்பணியும் புரிகிறார். இம்மண்ணில் வாழும் இவர்கள் நம் கண்ணிற்கு, இம்மண்ணில் வாழும் இவர்கள் நம் கண்ணிற்கு நாசரேத்தூர் நாயகனைப் போலவே தெரிகிறார். கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தவர்கள்தான் கடவுளின் பெயரால் நற்பணியும் புரிகிறார். இம்மண்ணில் வாழும் இவர்கள் நம் கண்ணிற்கு நாசரேத்தூர் நாயகரைப் போலவே தான் தெரிகிறார். உலக உல்லாச வாழ்க்கைக்கு உடன்படாத இவர்கள் கடவுளுக்கு கடன்பட்டதாக நினைக்கிறார். உலக உல்லாச வாழ்க்கைக்கு உடன்படாத இவர்கள் கடவுளுக்கு கடன்பட்டதாக நினைக்கிறார். கடவுளுக்கு கடன்பட்டதாக நினைக்கும் இவர்கள் தங்கள் வாழ்வை கடவுளோடு இணைக்கிறார். இவர்கள் தங்களுக்கு வரும் சோதனை வேளையிலும் கடவுளைத்தான் துணைக்கு அழைக்கிறார். இவர் தங்களுக்கு வரும் சோதனை வேளையிலும் கடவுளைத்தான் துணைக்கு அழைக்கிறார். இவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காகவே உழைக்கிறார். இவர்கள் தங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க நினைக்கிறார். இவர்கள் தங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க நினைக்கிறார். அதனால்தான் இவர்கள் வாழ்வை முழுவதையும் கர்த்தரோடு இணைக்கிறார். இவர்கள் தங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க நினைக்கிறார். அதனால்தான் இவர்கள் வாழ்வை முழுவதையும் கர்த்தரோடு இணைக்கிறார். சில வேளைகளில் இவர்கள் உணவு உண்ணாமல் கடவுளை பற்றியே கனவு காண்பார். சில வேளைகளில் இவர்கள் உணவு உண்ணாமல் கடவுளை பற்றியே கனவு காண்பார். நாம் சவகாசமாக கேட்டால் நான் இன்று உபவாசம் என்பார். சில வேளைகளில் இவர்கள் உணவு உண்ணாமல் கடவுளை பற்றியே கனவு காண்பார். நாம் சவகாசமாக கேட்டால் நான் இன்று உபவாசம் என்பார். உலக ஆசையில்லாத இவர்களுக்கும் காசு பணம் தேவைதான். உலக ஆசையில்லாத இவர்களுக்கும் காசு பணம் தேவைதான். இவர்கள் பெரும்பாலும் செய்வது கடவுளுக்கு சேவைதான். இவர்களின் நேர்த்தியான சேவையால் பூர்த்தியாகிறது மக்களின் தேவை. இவர்களின் நேர்த்தியான சேவையால் பூர்த்தியாகிறது மக்களின் தேவை. கடவுளைப் போல பரிவு காட்டும் இவர்களில் பலர் செய்வது அறிவு சேவை. மக்களுக்கு உதவி செய்யும் இவர்களுக்கு பதவியாசையும் இல்லை. மக்களுக்கு உதவி செய்யும் இவர்களுக்கு பதவியாசையும் இல்லை. பதவியாசை உள்ளவர்களோ மக்களுக்கு உதவி செய்வதும் இல்லை. இவரிடம் இருப்பது நீதி போதனை பண்டு. இவர்களிடம் இருப்பது நீதி போதனை பண்டு. அந்த பண்டை பற்றி நாதியற்றவருக்கு செய்கிறார்கள் தொண்டு.
இவர்களிடம் இருப்பது நீதி போதனை பண்டு. அந்த பண்டை வைத்து நாதி அற்றவர்களுக்கு செய்கிறார்கள் தொண்டு. இயேசுவுக்கு அடிமையான இவர்களோ காசுக்கு அடிமையாவது இல்லை. இயேசுவுக்கு அடிமையான இவர்களோ காசுக்கு அடிமையாவது இல்லை. காசுக்கு அடிமையாகாததால் இவர்களுக்கு இல்லை உலக ஆசை தொல்லை. இந்த மனசை இவர்களுக்கு தூய சம்மனசு கொடுத்து இருக்கலாம். இந்த மனசை இவருக்கு தந்தது தூய சம்மனசாக இருக்கலாம். நம் மனசும் தூய சம்மனசு போல இருந்தால் உலகில் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மனசை இவளுக்கு தந்தது தூய சம்மனசாக இருக்கலாம். நம் மனசும் தூய சம்மனசு போல இருந்தால் உலகில் நிம்மதியாக இருக்கலாம்.